ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது ஒரு குட்டி vlog தாங்க. அதாவது இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்னென்ன வேலை பண்ணேன் அப்படின்றது இந்த நாலு நிமிஷத்து வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். காலையில் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. காலையில் எட்டு பத்துக்கெலாம் அவங்களுக்கு ஸ்கூல் வேன் வந்துடும். ஸோ அவங்கள ஸ்கூலுக்குலாம் அமுச்சு விட்டுட்டு அப்படியே டக்குன்னு வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பேன். க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே இவருமே ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்ப ரெடி ஆகிடுவார். அதுக்கப்புறம் அவருக்கு டிஃபன் கொடுத்துட்டு லன்ச் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிற பாத்திரத்தை எல்லாமே தேய்ச்சி வச்சுடுவேன். தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் துணி எல்லாமே வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் துணி துவைக்கவே போவேனே. அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் வந்து உட்காந்துடுவேன். மிஷினில் உட்காரது தான் எனக்கு தெரியுமே, நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாது. அப்படி கண்டினியூவாக வேலை போய்க்கிட்டே இருக்குமே. ஒரு நாள் மிஷினில் இருப்பேன். ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் உட்காருவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணுவேன். ஈவினிங் போலவும் அப்படியே தான் போவேன். பசங்க வந்த பிறகு தான் அந்த மிஷினை விட்டு நான் எழுந்திருப்பேன். அப்படியே அவங்க வந்ததுமே என்ன பண்ணுவேன்னா, சிங்கில் வந்து அவங்களுடைய ல லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே விளக்கி வச்சுடுவேன். விளக்கி வச்சுட்டு அப்புறம் டீ எல்லாமே குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட ஹோம் ஒர்க் செய்யும் போது கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். சரி, இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணீங்க, என்னென்னலாம் நடத்துனாங்க, யார் யார் என்னென்ன அட்டகாசம் பண்ணீங்க அப்படின்றது கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட ஜாலியாக ஃபன்னாக கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து வேலை அலைச்சதுனால பசங்கிட்ட என்னால் வந்து சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதே போல் அவங்க ஸ்நாக்ஸ் கேட்டு இருந்தாங்களா, சரி ஸ்நாக்ஸுமே எனக்கு செஞ்சு தர டைம் இல்லை. அதனால் ஈவினிங் போல் அவங்களுக்கு டிஃபனுமே சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் சட்னிக்கு வதக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ வர வரைக்கும் பசங்க தாக்கு பிடிக்கல. அதனால் பிஸ்கெட் இருந்துச்சுங்களா, அது எல்லாமே கொஞ்சம் ஆள் ஆளுக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கரண்ட்டு வந்த உடனே போயிட்டு சட்னியெல்லாம் அரைச்சாச்சு. இந்த சட்னியோட ரெசிபி நான் ஷார்ட்ஸ் மூலியமாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இதில் தோசை கூடலாம் வந்து ஸ்டஃப் பண்ணி வந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஆம்லெட் கேட்டிருந்தாங்க. சரி ஸ்நாக்ஸ் தான் நம்மளால செஞ்சு தர முடியலையே, ஆம்லெட்னாச்சும் செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லெட் தாங்க ரெடி பண்ணேன். இந்த மாதிரி தனித்தனியாலாம் முட்டை உடச்சி ஊற்றி அப்பப்போல்லாம் வந்து இது பண்ண மாட்டேன். இதே மாதிரி இட்லி மாவு நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிப்பேன். இந்த முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிப்பேன். அதை ஊற்றிட்டு தோசை ஊற்றுற மாதிரியே தான் ஊற்றுவேனே. இந்த முட்டையுமே வந்து அப்படி தான் செய்வேனே. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை செய்கிறப்போலாம் வந்து இந்த அடுப்பு எல்லாமே தொடச்சி எடுத்துருவேன். அந்த ஸ்மெல்லே பிடிக்காது. அவிச்சு கூட சாப்பிட்றலாம். அந்த மாதிரி உடச்சி ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டிஃபன் எல்லாமே முடிச்சுட்டு கிச்சனுமே க்ளீன் பண்ணி வச்சுடுவேன். மோஸ்ட்லி வந்து கிச்சனை வந்து நம்ம நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் நம்ம வந்து ரொட்டீனாக வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த கிச்சன் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஹாப்பியாகவே இருக்க முடியும். அதே போல் இந்த சிங்க்லேயும் பாத்திரத்தை தேக்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்க்க பார்க்க இன்னும் நமக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குமே. இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை எதுனா இந்த பாத்திரம் தேய்க்கிறது, துவைச்ச துணியை மடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூண்டுலாம் உரிக்கிறது, கீராயிறது. இருக்கிறது இதுதான் கஷ்டமான வேலையே. அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துணியும் மடித்து வச்சிடணும், அதையும் சேர்த்து வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி சிங்கில் பாத்திரமும் இருக்க விடவே கூடாது. அப்பப்போ கழுவி வச்சுட்டோம்னா நம்மளுடைய டிப்ரெஷன் கொஞ்சம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து நிறைய டைம் கிடைக்கும். அதனால் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சமைக்கிறோமா அடுத்த செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாத்திரமாக விளக்கியும் வச்சுட்டா நம்மளுடைய டைம் வந்து சீக்கிரமாக வந்து நம்ம நம்ம நம்மளோட டைம் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் இன்னும் நம்ம நிறைய வேலையும் பார்க்கலாம். டெய்லியும் நான் என்னுடைய வேலை இப்படி தாங்க போய்கிட்டே இருக்கும். ரொட்டீன் வேலை இப்படி தான் போய்கிட்டே இருக்குமே. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே தூங்கவும் போக மாட்டோம். கொஞ்ச நேரம் வந்து நான் மிஷினில் வந்து ஒரு ப்ளவுஸ் வெட்டி வைக்கிறது, இல்லை கொக்கி கட்டுறது, எம்மிங் பண்ணுறது, அதை மாதிரி வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேனே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் நாளை வரும் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.